அது எந்த விதத்தில் ஆதிக்கம் செலுத்தினாலும் அதை எதிர்க்க வேண்டும் என்கின்ற துணிச்சலை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அந்த ஆதிக்கம் ஜிலேபி வழியாக வந்தாலும் சரி, சரி ஊர்காப்பாட்டு வழியாக வந்தாலும் சரி, தமிழ்நாடு அந்த ஆதிக்கத்தை ஏற்காது என்பதை இன்றைக்கும் நாம் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த துணிவை நமக்கு கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். எந்த காரணத்திற்காக காங்கிரஸை விட்டு வெளியேறினாரோ தந்தை பெரியார், இன்றைக்கு அதே காங்கிரஸ் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விழுக்காட்டில் சமூக நீதி அடிப்படையில் அனைவருக்கும் இடஒதுக்கீடை வழங்குவோம் தந்தை பெரியாரின் வழி என்று சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால் தந்தை பெரியார் என்றைக்கும் வெற்றி பெற்றே கொண்டிருப்பார் என்பதற்கான அடையாளம் தான் இது என்பதனையும் சொல்லி, தந்தை பெரியாரினுடைய பிறந்த நாள் இன்றைக்கு தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவையும் தாண்டி உலகத்தின் பல்வேறு இடங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளையும் தாண்டி ஜப்பானிலே நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா விழாவை இரண்டு நாட்களுக்கு முன்னால் கொண்டாடி கொண்டிருக்கிறார் என்றால், அடிக்கடிக்கு நம்முடைய ஆசிரியர் ஐயா சொல்வார், உலகம் பெரியார் மயம், பெரியார் உலக மயம் என்று. இன்றைக்கு தந்தை பெரியார் உலக மயம் ஆகிக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இதுவே சிறந்த அடையாளம் என்று சொல்லி தந்தை பெரியாரின் இந்த பிறந்த நாளை நாம் அனைவரும் மகிழ்வோடு கொண்டாடுவோம். எந்த நீதிமன்றம் தந்தை பெரியாரை ஒரு காலகட்டத்தில் குற்றவாளி என்று சொல்லி நீதிமன்றத்தில் நிறுத்தி அவருக்காக தீர்ப்புகளை எழுதியதோ அதே நீதித்துறை நீதிமன்றம் இன்றைக்கு தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்று உறுதிமொழி ஏற்கக்கூடிய நிலை இன்றைக்கு மாறி இருக்கிறது என்று சொன்னால், இதுதான் திராவிடர் இயக்கத்திற்கும் திராவிட மாடலுக்கும் கிடைத்த மிக சிறந்த வெற்றி. அந்த வெற்றியை நமக்கு அளித்திருக்கக்கூடிய சமூக நீதியின் சரித்திர நாயகர் முதல்வர் அவர்களுக்கும் நன்றியை சொல்லி, ஐயாவின் அடிச்சுவட்டில் தந்தை பெரியாரின் கொள்கைகளை இந்த உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டிருக்க செல்லக்கூடிய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு நடைபெறக்கூடிய இந்த தந்தை பெரியாருடைய நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய கழகத்தின் துணைத் தலைவரும் ஆசிரியர் ஐயாவின் நிழலாக இருந்து இன்றைக்கு நம்முடைய விடுதலையில் தொடர்ந்து மின்சாரமாக எழுதி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய ஐயா மானமிகு கவிஞர் அவர்களே, இங்கே தொடக்க உரை ஆற்ற இருக்கக்கூடிய கழகத்தை சேர்ந்த எந்த அணிகளாக இருந்தாலும், குறிப்பாக மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் பாசறை, மகளிர் அணிக்கு உறுதுணையாக இருந்து ஐயா ஆசிரியர் காண விரும்பிய பெரியார் உலகத்தை சீரோடும் சிறப்போடும் அதை செய்வதற்காக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாசத்திற்குரிய அண்ணன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மானமிகு அண்ணன் அன்புராஜ் அவர்களே, சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மற்றும் தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறு ஆண்டு மலரை வெளியிட இருக்கக்கூடியவர் நாம் அனைவரும் அறிந்த ஐயா பேராசிரியர் சுகவி அவர்கள். அவர் சிறுவராக சிறுவனாக இருந்த காலகட்டத்தில் தந்தை பெரியாரை ஒரு முறை சந்தித்தாராம். உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்ட பொழுது உரத்த குரலில் சுப வீரபாண்டியன் என்று சொன்னாராம். அன்றைக்கு ஒரே முறை உரத்த குரலில் நான் என்னுடைய பெயரை தந்தை பெரியாரிடத்திலே சொன்னேன். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் தந்தை பெரியாரின் பெயரை உரத்த குரலில் இந்த நாடு முழுவதும் சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறேன் என்று பெருமையோடு அதை பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த நூல்களை வெளியிட இருக்கக்கூடிய மலரை வெளியிட இருக்கக்கூடிய ஐயா சுகவி அவர்களே, அதே போல இங்கே கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய நம்முடைய கருத்தாளர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களில் நாம் அனைவரும் பார்த்து மகிழக்கூடிய அளவிற்கு, சரியா கேட்டீங்க அந்த சங்கி பயலங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு விவாத நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்டு தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் மிக சிறப்பாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகவியலாளர், பேர பேரலை என்கின்ற ஒரு ஊடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மானமிகு இந்திரகுமார் அவர்களே, அதே போல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளரும் ஊடகங்களில் சமூக நீதி கருத்துக்களை ஓங்கி ஒலிக்கக்கூடிய அன்பு தம்பி மானமிகு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அதே போல் இன்றைக்கு சங்கிகளை மிரள வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விதத்தில் தன்னுடைய கருத்துக்களை எங்கெல்லாம் போகின்றாரோ அங்கெல்லாம் பதிவு செய்யக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான அன்பு தங்கை மாணவிகு மதிவதனி அவர்களே, இறுதியாக இங்கே கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தின் பிரச்சார செயலாளரும் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களால் இயக்கத்தின் சொத்து என்று அடையாளம் படுத்தி காட்டக்கூடிய நம்முடைய அன்புக்குரிய வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் அக்கா அருள்மொழி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களே, மலரை பெற்றுக்கொள்ள இருக்கக்கூடிய மாணவிவாளர்கள் நம்முடைய பொருளாளர் ஐயா குமரேசன் அவர்களே, அதே போல நம்முடைய வழக்கறிஞர் அம்மா வீரமர்த்தினி அவர்களே, பொறியாளர் அக்கா இன்பக்கனி அவர்களே, தோழர் இரா தமிழ்ச்செல்வன் அவர்களே, ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, ஐயா தேசிய கோபால் அவர்களே, ஐயா பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களே, அண்ணன் சுரேஷ் அவர்களே, சண்முகப்பிரியன் அவர்களே, தங்கை வி தங்கமணி அவர்களே, தங்கை தொண்டரம் அவர்களே மற்றும் தலைமை கழக மாவட்ட பொறுப்பாளர்களே, இயக்கத்தினுடைய பல்வேறு அணிகளை சார்ந்த இயக்க குடும்பத்தை சார்ந்த உங்கள் அனைவரையும் அன்போடு தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த பிறந்த நாள் விழாவிற்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்று ஐயாவின் பிறந்த நாள் மகிழ்வை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.